வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானத்திலிருந்து ஒரு ரொம்ப ஆழமான கருத்தை பார்க்க போறோம். தலைப்பு கண். இது வெறும் நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பை பத்தி மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி ஒரு பெரிய தத்துவ பயணத்துக்கான ஒரு திறவுகோல் இது. சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவாக பார்க்கலாம்.
இந்த தியானத்தோட ஆரம்பமே இந்த சக்தி வாய்ந்த பிரார்த்தனை தான். இது ரெண்டு விஷயங்களை கேக்குது. ஒன்னு, எனக்குள்ள இருக்கிற ஒளியே, எனக்கு நீ எப்படி கண்ணா இருக்கியோ அதே மாதிரி இந்த முழு உலகத்துக்கும் நீ தான் கண்ணா இருக்கேங்கிறத எனக்கு காட்டு. பாருங்க, நம்ம தனிப்பட்ட பார்வைக்கும் இந்த பிரபஞ்சத்தோட பார்வைக்கும் நடுவுல ஒரு பாலத்தை இந்த வரி அமைச்சிடுது.
இந்த தியானத்தோட முதல் மற்றும் முக்கியமான கருவே இதுதான். எனக்கு கண் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட அனுபவம். உலகுக்கு கண்ங்கிறது ஒரு பிரபஞ்ச உண்மை. இந்த ரெண்டையும் இணைக்கிற ஒரு புரிதலை நோக்கி தான் இந்த தியானம் நம்மள கூட்டிட்டு போகுது.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு ஐடியாக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு தொடர்பு தான். ஒரு பக்கம் நம்ம சாதாரண கண், நம்ம பார்வை உறுப்பு. இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு கண் இருக்குன்னு சொல்ற ஒரு பெரிய கருத்து. அட, நம்ம பாக்குறதுக்கும் பிரபஞ்சத்தோட பார்வைக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இதத்தான் நாம அடுத்து பார்க்க போறோம்.
இப்ப நாம கண்ணோட உடல் ரீதியான செயல்பாட்டுல இருந்து அதோட அடுத்த கட்டத்துக்கு போறோம். கண்கிறது வெறும் பார்க்கறதுக்கு மட்டும் உதவுறது இல்லையா, அது நம்ம அறிவையே ஒளிர செய்யுதான். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மூணு படிகளை பாருங்க, எவ்வளவு அழகா இத கோர்த்திருக்காங்க. முதல் படி கண் காண உதவுவது. சரி, இது நமக்கு தெரிஞ்சதுதான். ரெண்டாவது படி அது அறிவை விளக்குகிறது. ஆமா இல்லையா, நாம பாக்குறது மூலமா தானே தகவல்களை சேகரிச்சு அறிவை பெருக்கிக்கிறோம். ஆனா அந்த மூணாவது படி இருக்கு பாருங்க, அதுதான் விஷயமே. உள்ளத்தின் பரிபாகம் கண்ணில் ஒளிர்கிறது. அதாவது ஒருத்தரோட மன முதிர்ச்சியும் பக்குவமும் அவங்க கண்ணிலேயே தெரிஞ்சிடுமா. அப்போ கண் வெறும் ஒரு கருவி இல்ல, அது நம்ம ஆன்மாவோட கண்ணாடிங்கிறத இது எவ்வளவு அற்புதமா சொல்லுது பாருங்க.
சரி, இப்போ நம்ம தனிப்பட்ட கண்ணுல இருந்து பிரபஞ்சத்தோட கண்ணை நோக்கி பயணிக்கிறோம். இந்த தியானம் கண்ணுங்கிற இந்த கான்செப்டையே இயற்கை மேல பொருத்தி பாக்குது. இது ஒரு மிகப்பெரிய சிந்தனை மாற்றம். வாங்க, இது எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்க்கலாம்.
இயற்கை யாண்டும் கண்ணுடைத்துள்ளது. இந்த ஒரு வரியோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு குருட்டுத்தனமான சக்தியால இயங்கல, அதுக்கு பார்வை இருக்கு, அறிவு இருக்குன்னு இந்த வரி சொல்லுது. அதாவது இந்த பிரபஞ்சம் தன்னைத்தானே அறிஞ்சு செயல்படுதுங்கிற ஒரு அற்புதமான கருத்தை இது முன்வைக்குது.
அப்படியானா இயற்கையின் கண்ணா என்ன? இந்த தியானம் ரொம்ப தெளிவா விளக்குது. இயற்கையில இயல்பாவே இருக்கிற அந்த பளிச்சிற அறிவு தான் அதோட கண். இந்த அறிவு தான் காலம், இடம், செயல் இது எல்லாத்தையும் அது எப்படி இருக்கோ அப்படியே உண்மையா நமக்கு காட்டுது. ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஒரு உள்ளார்ந்த ஒழுங்கும் ஒரு அறிவும் இருக்குங்கிறது தான்.
இந்த தத்துவ பயணத்தோட உச்சகட்டமா இந்த தியானம் நம்மள பக்தி நிலைக்கு கூட்டிட்டு போகுது. அந்த பிரபஞ்சத்தோட கண்ணுங்கிற தத்துவத்தை தெய்வீகத்தோட இணைக்கிற இறுதி பகுதி இது.
இங்க அப்பர் பெருமானோட தேவார பாடல சுவாமி சித்பவானந்தர் மேற்கோள் காட்டுறாரு. உலகிற்கே கண்ணாக நின்றவனே போற்றி, கைலை மலையின் இறைவனே போற்றி போற்றின்னு அந்த வரி சொல்லுது.
இங்க உலகத்தோட கண்ணுங்கிறது வேற யாரும் இல்ல, அந்த பரம்பொருளேதான் ரொம்ப தெளிவா சொல்லப்படுது. தத்துவார்த்தமா ஆரம்பிச்ச தேடல் இங்க பக்தியில முழுமையடையுது.
ஆக இந்த சின்ன தியானத்துல நாம ஒரு முழுமையான பயணத்தை செஞ்சிருக்கோம். நம்ம சாதாரண கண்ணுல ஆரம்பிச்சு அது அறிவோட விளக்கமா, உள்ளத்தோட கண்ணாடியா மாறுறத பார்த்தோம். அப்புறம் அது இயற்கையோட அறிவு கண்ணா விரிவடைஞ்சு கடைசியில அந்த பிரபஞ்ச கண்ணே இறைவன்னு உணர்ற இடத்துல இந்த பயணம் நிறைவடையுது.
இந்த ஆய்விலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டியது என்னன்னா, பார்வைங்கிறது ரொம்ப ஆழமான ஒரு செயல். அது வெறும் ஒரிய பதிவு செய்யறது மட்டுமல்ல, அறிவையும் உன்னையையும் ஏன் இறைவனையே கூட நமக்கு காட்ட வல்லது. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இயற்கையோட அந்த அறிவுக்கண்ண, அந்த ஒழுங்க நீங்க உங்க வாழ்க்கையில எங்கெல்லாம் பாக்குறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.